வணக்கம்.
வணக்கங்க.
இந்த சந்தையை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருங்கண்ணா.
ஆனால் இது புதுச்சந்தைங்க. வெள்ளிக்கிழமை, வாரமான வெள்ளிக்கிழமை காலையில் நாலு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும்.
ஒம்பது மணி மட்டும்
நாட்டுக்கோழி, ஆடு, நாட்டு ஆடு இதுதான் மெயினுங்க.
எல்லாமே வரும். சரிண்ணா, இது வந்து எந்த இடத்துல லொக்கேஷன் இருக்குன்னு அப்படி சொல்லிடுங்கண்ணா.
லொக்கேஷன் வந்துங்க இது அவினாசி டு நம்பியூர் வழிங்க.
அவினாசி டு நம்பியூர் வழி.
நம்பியூர் வழி.
அவினாசியிலிருந்து எவ்வளோ கிலோமீட்டர் வருங்க?
அவினாசிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர்.
பதினஞ்சு. அதாவது சேவூர் வந்து வர மாதிரி
ஆ, சேவூர்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர்.
ஆறு கிலோமீட்ரு
சேவூர் டு நம்பியூர் இடையில இருக்குங்க. அவினாசி டு கோபி வழிங்க.
கோபி வழி. எத்தனை மணி மட்டும் நடக்குண்ணா வெள்ளிக்கிழமை?
வெள்ளிக்கிழமை பத்து மணி வரைக்கும் இருக்குங்க.
பத்து மணி மட்டும் நடக்கும். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்கள் பேருங்க?
ராமசாமி.
ராமசாமி. நீங்கள் கேட்காருங்க.
ஆமாம்.
சரிண்ணா.
Welcome to Tamilsingam channel.
வணக்கம் நண்பர்களே. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா பிரதி வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு அஞ்சு மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு பத்து மணி மட்டும் நடைபெறும் புதுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து ஈரோடு மாவட்டத்தில் நடைபெறுகிற அருமையான சந்தை. ஓகே, இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்பியூர் டு சேவூர் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கு. அப்படியே உள்ள பதிவுக்கு போகல. இன்றைக்கி வந்து விற்பனை நிலை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இங்கே வந்து ரகரகமான ஆடுகள் வரும். முக்கால்வாசி இன்றைக்கி சனிக்கிழமை வெள்ளிக்கிழமைங்காட்டி அறுப்புக்கு தேவையான ஆடுகள் தான் அதிக அளவில் வந்துட்டுருக்கு. ஓகே, அப்படியே உள்ளே போய் பார்த்துருவோம் எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு ஏதுன்னு.
எல்லாம் போட்டோ விடுங்க.
அப்படியே உள்ளே எடுத்தோடனே ஒரு ஒருத்தவங்க வர்றாங்க.
இந்த மாதிரி தான்.
அப்படியே இதை பிடிங்க. அண்ணா வணக்கம், உங்கள் பேர்?
ஆ சொல்லுங்க. கோயந்துங்க.
கோவிந்து. நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
என்ன பக்கத்தால் ஊர் தான்.
பக்கத்தால ஊர் தான். இன்னைக்கு வந்து விற்பனையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குண்ணா?
இன்னைக்கு எனக்கு காசு போச்சுங்க.
காசு போச்சு. ஏனுங்க
ஆமாம், நாலு ஆடு கொண்டு வந்து அறுநூறுவா பணம் போச்சு.
ஆறுநூறுவா முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு பணி காரணமாக சேல்ஸ் அதிகமாக இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இந்த மாதம் கொஞ்சம் கறி விற்காது.
கறி விற்கிறது இல்லை, அதனால ரேட்டு கம்மியாக போகுது. சரி சரிங்க. எத்தனை ஆடு கொண்டாந்தீங்க?
ஆறு ரூபாய் ஆறு ரூபாய்க்கு அறுநூறுவா பணம் போச்சு.
ஆறு உருப்படி. ஆறுநூறுவா போயிருச்சு. சரி சரி. இந்த சந்தை எங்கே இருக்குது, எத்தனை மணிக்கு நடைபெறுண்ணா?
இங்கே புதுச்சந்தைங்க.
ஆ
புதுச்சந்தை போத்தம்பழத்துக்கு பக்கமாக இருக்குது.
சரி சரி.
சாக்கட்பாளையம் பக்கம்.
காட்டுப்பாளையத்து பக்கம், சாவுக்கட்டுப்பாளையத்து பக்கம்.
சாவுக்கட்டுப்பாளையம்
சரி சரி. உங்கள் பேர்?
கோவிந்தன்.
ஓ, இந்த நீங்கள் வியாபாரியாக வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வியாபாரி தான் வாங்குறதான்.
வியாபாரி தான். எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
ஊருக்குள்ளே தான் வாங்குவோம்.
ஊருக்குள்ளே வாங்கி சந்தையில் கொண்டாந்து சேல் பண்ணிடுவீங்க. அதான் எந்தெந்த சந்தையில் போய் விற்பீங்க?
குன்னத்தூர், புளியப்பட்டி, அன்னூர்,
ஆ,
லைவ் லைவ்ல போயிட்டு
இங்கே புதுச்சந்தை.
இந்த சந்தை. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஆடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா?
ஆ
ஆடு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமான்னு?
ஆ
என்னென்ன மாதிரி ஆடுகள் கிடைக்கும் உங்ககிட்ட?
எல்லா ஆடுங்க, குட்டி ஆடு கிடைக்கும், வளப்பாடு கிடைக்கும், எல்லா ஆடுமே கிடைக்கும்.
ஆ, எல்லா ஆடுமே கிடைக்கும். அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
தொண்ணூற்றேழு தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தெட்டு அறுபத்தி நாலு எழுபத்தஞ்சு.
ம், எழுபத்தஞ்சு. பேருங்க?
கோவிந்தன்.
கோவிந்தன். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. எத்தனை ரூபா வருங்க? பத்து ரூபா. இதெல்லாமே அறுப்புக்கான ஆடுகள், ஒவ்வொன்றும் பத்து ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இருபது ஆடுகள் கொண்டாந்துருக்காங்க. இப்போ ஒரு நாலு உருப்படி தான் இருக்குது. இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா, இல்லை சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாமா?
சந்தை தான் வருவோம்.
சந்தை தான் வருவாங்க. எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
எல்லா சந்தையும் போவோம்.
எல்லா சந்தையும் போவீங்க. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இதெல்லாமே ஒரு பத்து ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி இதில் பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் தரத்தில் குட்டி வச்சிருக்கிறாங்க. அவர் தான் ரெடியாக இருக்கிறாரு. இதெல்லாமே மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற ஆடுகள்.
ஓட்ட பிடிக்கிறாங்களோ சார்?
அண்ணா வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் வணக்கம்.
அப்படியே இதை பிடிங்க, இதை இதை இன்னைக்கு வந்து எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க?
என்னவா ஆ
விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கெல்லாம் இங்க வந்து வாங்கணும் ராஜா. குட்டிக்கு இரநூறுவாயிரம் தள்ளி கேட்குறாங்க.
வாங்குனீங்க, அள்ளி கேட்குறாங்க.
ஆ எப்படி சுமார் தான் போயிருக்குது.
விற்பனையில் எப்படி போயிட்டு இருக்குங்க? சுமாராக தான் போயிட்டு இருக்கு.
ஆ சுமார் தான் போயிட்டு இருக்குது.
சரி சரிங்க. எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க, எத்தனை விற்றீங்க?
ஒரு ஒன்று கொடுத்தா ஏதோ செலவுக்கு பெட்ரோலுக்கு.
பெட்ரோலுக்கு தான் ஒன்று விற்றுருக்குறீங்க, மீதி எல்லாமே அப்படியே நிற்கிது.
இட்லி இட்லிக்கெல்லாம் விற்கல, இல்லை விற்கல,
இட்லிக்கு
இட்லிக்கு சாப்பாடுக்கெல்லாம் ரெடி பண்ணலையா?
இல்லை ரெடி பண்ணல.
குட்டி என்ன விலை?
இது என்ன ரேட்டு வருதுங்க?
அது ரெண்டரை ரெண்டரை வருதுங்க.
ரெண்டு ஐநூறு.
ஒரு ஐநூறு ஐநூறு தாரீங்களா?
ஆ ஆ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்
ஐநூறு ஐநூறு.
சரி சரி. இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாமண்ணா.
அப்படியே உங்கள் பேர் நம்பர் இங்கேயும் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
வேறா எண்பது நூற்றி இருபது இருபத்தொன்னு தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு துரைசாமி சிறுவலூர்.
திருவள்ளூர்.
ஆனால் கேரண்டி கிடையாது.
கேரண்டியும் இல்லை, வாரண்டியும் இல்லை.
வாரண்டி இல்லை. ஆமாம்,
இந்த ஆடெல்லாம் என்ன ரேட் வருதுங்க? இந்த குட்டியெல்லாம் ஜோடி நாலு ரூபா தான்.
அதெல்லாம் ஜோடி நாலு ரூபா வரும் ராஜா.
இல்லை இந்த வாரம் இன்னைக்கு வந்து ரேட் டெட் சீப்பில் போகுது.
இன்னும் பெட்ஷீட் ரொம்ப கம்மி போகுது.
பட்ஜெட்டா பெட்ஷீட்டா?
Bedsheet Bedsheet.
budget. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ சரிண்ணா.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு ப்ளஸ் ரெண்டு குட்டியோட கொண்டு வந்திருக்காங்க. வணக்கம் வணக்கம் தம்பி, இது என்ன ரேட் வரும்? பத்தொம்போது. ரெண்டு கடா குட்டியா மூட்டு குட்டியா?
ரெண்டு கடை.
ரெண்டு கடாய். எத்தனை மாதம் கடாய் இருக்கும்? ஒன்று
இன்னும் ரெண்டு மாதம் மூணு மாதம்.
ரெண்டு மூணு மாதம் இருக்கும். பத்தொம்பது ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க இப்போ?
பதினாறு வரைக்கும் கேட்குறாங்க.
பதினாறு ரூபா மட்டும் கேட்குறாங்க. இன்னைக்கு விற்பனையில எப்படி போகுது?
எங்களுக்குலாம் கம்மியாக தான் விற்கிது, சுமாராக தான் இருக்குது.
கம்மி தான், சுமார் தான். சரி, ஓகேண்ணா. அப்படியே அந்தல பார்த்தோம்னா பெரிய ஆடு ஒன்று வச்சிருக்கிறாங்க. ஆ, வீடு எடுத்துக்கலாமா? பேச மாட்டேங்க. சரி, என்ன ரேட்டு வரும்? அதான் பேச மாட்டேங்கிறீங்க. சரி, ஓகே. அவர் பேசுகிற கண்டிஷன் இல்லை, அப்படியே இதில் பார்த்துடலாம். இன்னைக்கு ஆடுகள் வரது நிறையா இருந்தது, எல்லாம் ஓரளவுக்கு சேல் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு வந்து பனி மூட்டம் காரணமாக கொஞ்சம் லேட்டாக எடுக்கலான்ட்டு இருந்தோம். அப்புறம் ஆடுகள் எல்லாமே விற்பனை முடிஞ்சு போயிடுச்சு. ஆனால் இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
அண்ணனை ஆளாளுக்கு அந்த அந்த திரும்புவீங்க. எல்லாம் வியாபாரமே இல்லை, ஏப்பா நீ வேற அப்படிங்கிறீங்களா? சரி ஓகேண்ணா. அப்படியே இந்தல பார்த்தோம்னா அப்படியே கொடியாடுகள் இருக்கு, அங்கே போயிருக்கோம். அந்த பையனும் பேச மாட்டான் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆடே விற்க மாட்டேங்குதா? வாரம் வாரம் சந்தைக்கு வராங்களா?
வேறு என்ன பண்ணுறது?
ஏப்பா சந்தைக்காரரே எதுவும் சொல்றது இல்லை, நீங்கள் ஆடு விற்கக்கூடாதுன்னு சொல்றீங்க. ஆனால் இது என்ன ரேட்னா வரும் குட்டியெல்லாம்?
ஆறு ரூபா.
ஆறு ரூபா வரும். எல்லாம் ஒரு மூணு மாதம் குட்டி இருக்குங்களா?
ஆ, மூணு நாலு மாதம்.
சரி சரி. இதெல்லாம் இப்படி வளர்ப்புக்கா இருப்புக்கா?
எல்லாத்துக்குமே வாங்கிக்கலாம்.
எல்லாத்துக்குமே ஆகுது. இந்த தரத்தில் ஆடு குட்டி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
ஆ, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்ண்ணா.
இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம். சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம், வீட்டில் இருந்தாலும் வாங்கிக்கலாம்.
ஆ, வீட்டில் எத்தனை உருப்படி வச்சுருப்பீங்க?
எப்பவுமே ஐம்பது ரூபாய் இருக்கணும்.
ஐம்பது உருப்படி இருக்குது. எந்த ஏரியாவிலேருந்து வரீங்கண்ணா?
பல்லடா பல்லடா பல்லடா.
ஆ, பல்லடம். அப்படியே உங்கள் நம்பருக்கு தர முடியுமா?
ஆ,
அப்படியே உங்கள் பேர் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
நான் பேர் பழனி.
ஆ
என் ஃபோன் நம்பர் தொண்ணூத்தாறு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு அறுபத்தெட்டு தொண்ணூற்றி நாலு.
ம் தொண்ணூற்றி நாலு. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
வர்றோம்.
ஓகே, இந்த தரத்தில் ஆடுகள் குட்டிகள் வேணா அப்படியே அண்ணனை தொடர்பு வந்துட்டு நேரில் போய் பார்த்து வாங்குங்க நண்பர்களே. அப்படியே உள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு கடை கொண்டாந்துருக்காங்க. ரெண்டுமே நல்லா பெரிய தரத்தில் இருக்கிற கடை. இருங்க, அப்படியே அண்ணன் முதல் மைக்கு கொடுத்துடலாம். அண்ணா அப்படியே கொஞ்சம் பிடிங்க.
எந்த டிவிண்ணா? எந்த டிவிக்காரண்ணா?
YouTube channel.
சொல்லுங்க.
ஆனால் இந்த கடை ரெண்டு என்ன ரேட் வருது?
கடா ரெண்டு நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேண்ணா.
நாற்பத்தி அஞ்சு. எத்தனை மாதம் கடை இருக்குண்ணா? காய் அடிச்சதா காய் அடிக்காதா? காய் அடிக்காத கடை, நாட்டு வெள்ளாட்டு கடை. ஒவ்வொன்றும் பார்க்குற நல்லா ஹைட்டாக நெட்டு போக்காக இருக்குது. எத்தனை வருஷம் இருக்குங்க பல்லு?
பல்லு ரெண்டு ஒன்று நாலு ஒன்றுங்க.
ரெண்டு ஒன்று நாலு ஒன்று. ரெண்டு பல்லு இவ்வளோ பெரிய ஹைட்டுங்களா? கிட்டத்தட்ட மூணு அடி வர மாட்டிருக்கு.
வருங்க.
இது எப்படி உயிரடை தானே வரும்?
என்னங்க ஈரடா நீ எவ்வளோ வந்துடுறீங்கண்ணா?
உயிரடை? ஆ, கறியடை முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் மோதுறாங்க.
முப்பத்தெட்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க. முப்பத்தெட்டு ரூபாய்க்கு.
முப்பத்தி எட்டுக்கு.
ஆ, நாங்கள் பழைய நாற்பது ரூபா வந்தால் கொடுப்போம் பழைய.
நீங்கள் அது என்ன ரேட்னா கொடுக்கலான்ட்டு இருக்கீங்க? நாற்பது ரூபா வந்தால் கொடுக்கலான்ட்டு இருக்கீங்க. சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி பெரிய தரத்தில் கடாய்கள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா?
ஆ, வாங்கலாங்க.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சுருப்பீங்க?
இது பத்து முப்பது நாற்பது ரூபாய் இருக்குங்க.
நாற்பது உருப்படி இருக்கு. நீங்கள் வியாபாரியா?
இல்லை, நான் வியாபாரி ஊருக்கு போயிட்டாரு, வந்து போயிட்டார்.
நீங்கள் வேலையாளா?
ஆமாங்க, நான் வேலையா இருக்கு.
சரி, நம்பர் எது இருந்தால் கொடுக்க முடியுமா?
அவர் நம்பரு நமக்கு தெரியாதுங்க.
அப்போ இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
ஆ, சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாங்க.
சரி ஓகேண்ணா.
குணத்துக்கு வாங்க, வாங்கிக்கலாங்க.
குன்னத்தூர் வந்தால் வாங்கிக்கலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
சரிண்ணா. ஆள் எல்லாமே பார்க்குறதுக்கு ரெண்டு பேருமே ஜம்முன்னு ஹைட்டு வெயிட்டுமா இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை அடி ஹைட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். கால் ஊக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குது. இந்த மாதிரி கடாய்கள் வந்து ப்ரீடிங்க்கு அட்டகாசமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த மாதிரி கடாய்கள்னால இங்கே புதுச்சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே.
அப்படியே உள்ளே பார்த்தோம்னா நல்ல அருமையான கடை, அது போக ஆடும் குட்டியும் கொண்டாந்துருக்காங்க. ஆனால் இதெல்லாம் என்ன விலை வரும் இந்த ஆடு குட்டியெல்லாம்?
எது? இந்த ஆடு குட்டி எல்லாம் ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூணாயிரம் அப்படி வரும்.
ரெண்டாயிரம் மூவாயிரமா?
ஆமாம் ஆமாம், ஒவ்வொரு குட்டியும் ஒவ்வொரு மாதிரி.
ஓ, ஒன்று ஒவ்வொரு ரேட்டு சொல்லுவீங்களாட்டிருக்கு. அது பெரிய கடை என்ன ரேட்டு வரும்?
இது பதிமூணாயிரம் சொல்லுது.
மோளக்கடாய்.
ஆமாம்.
சரி சரி. அந்த குட்டி ஆடுமே
இந்த குட்டாய் இந்த இந்த ரெண்டு குட்டியுமே பதினோராயிரம் சொல்லுது.
பதினொன்று.
ஆ,
இந்த தரத்தில் ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா?
தைரியமாக வாங்கலாம்.
அப்படி உங்கள் பேர் ஃபோன் நம்பரு சொல்லிடுங்க.
Shanmugam nine four eight double six double two four five three.
ah, Four five three Pallavandampalayam.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா.
ஆ.
அப்படியே உள்ளே பார்த்தோம்னா நிறைய ஆடுகள் இருக்குது. ஆனால் இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்? அவர் வியாபாரிக்கு தான் தெரியும். அவரா பேசுவாரா? பேச மாட்டார். சரி ஓகே, மும்முரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க, அதனால் அப்படியே அந்தல போயிடுவோம். அப்படியே இங்கே பார்த்தோம்னா அப்படியே அந்தல விரும்பிட்டாங்க, வீடியோ எடுக்கிறதுக்கு வாவானாங்க. ஏ இதெல்லாம் என்ன ரேட் வரும் இந்த ஆடெல்லாம்? அப்படியே பேசுங்க. அண்ணா வணக்கம், உங்கள் பேர்?
வணக்கம், சொல்லுங்க. பேர் ரவிங்க.
ரவி. எங்கேருந்து வர்றீங்க?
சத்தியமான செண்பா புதூர்.
செம்பாபுதூர்.
ஆமாங்க.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
ஐம்பது உருப்படி கொண்டு வந்தாங்க.
ஐம்பது உருப்படி கொண்டாந்தீங்க.
ஆமாம்.
விற்பனை எல்லாம் ஸ்லோ தான்.
விற்பனை எனக்கு ஸ்லோ தாங்க வியாபாரம். ஆமாம்.
வேலி சந்தைக்கு இந்த சந்தைக்கு எப்படின்னா விற்கிறவங்களுக்கு லாபமா வாங்குறவங்களுக்கு லாபமா?
இல்லை, ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு மாதிரி ஸ்லோவாக மீடியமாக போயிட்டுருக்குது.
ஒரு மாதிரியே மீடியமாக போயிட்டு இருக்கு.
ஆமாங்க.
சரி சரி. இப்போ கைவசம் எத்தனை ஆடுகள் இருக்குங்க?
ஒரு ஐம்பது கொண்டு வந்தால் இரு இருபது ஆடு இருக்குங்க.
இருபது ஆடு மட்டும்தான் இருக்கு. சரி சரி. இதெல்லாம் என்ன ரேட்ல வருங்க இந்த தரத்துல?
இந்த தரத்தில் இது ஒரு ப பதினோரு ரூபா வருங்க.
பதினொன்று.
ஆமாங்க.
எல்லாமே ஆடுங்களா கடாயா?
இல்லை, கடாயம் இருக்குது, பிறவையும் இருக்குது.
இரவு இருக்கு. சரி. இதெல்லாம் இந்த தரத்துலங்க இதெல்லாம் ஒரு வருஷம் குட்டி இருக்குங்களா?
ஆ, ஒரு வருஷம் குட்டிங்க இது.
எல்லாமே கடா.
ஆமாம், கடா தாங்க எல்லாமே.
இது என்ன ரேட்னா வரும்?
இதெல்லாம் எட்டு ரூபா வருங்க.
எட்டு ரூபா ரேஞ்சு வரும்.
ஆமாங்க.
சரி ஓகே. அப்படியே இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் தர முடியுங்களா?
ஆ, கண்டிப்பாக தரேங்க.
அடாடாடா, அதுக்குள்ளே ஐயோ உள்ள வந்துட்டாரு. அப்படியே சொல்லிடுங்க.
ஆ, தொண்ணூத்தொம்பதுங்க நாற்பத்தி ரெண்டு பதினஞ்சு மறுபடி பாஞ்சு நாற்பத்தி மூணு.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி ரெண்டு பதினஞ்சு பாஞ்சு நாற்பத்தி மூணு. பேருங்க?
ரவிங்க, சத்தியமங்கலம், செண்பாபுதூர்.
ரவி. சரி சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
செம்பாப்புத்தூர்.
செம்பாப்புத்தூர்.
ஐம்பது ஆடு அறுபது ஆடு எப்பவும் கைவசம் இருக்கும். ஆமாம்.
ஐம்பது உருப்படி அறுபது உருப்படி இருக்கு.
கட்டினால் திறக்கப்படும், கேட்டால் கொடுக்கப்படும்.
அண்ணா வணக்கம்.
சார் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
நானுங்களா ஒரு பத்து நிமிஷம் ஒன்று அஞ்சு பேர் அஞ்சு இருக்குது.
அஞ்சு மட்டும்தான் இருக்கு. எல்லாமே கடாய்ங்களா?
எல்லாமே கிடையாது.
இதென்ன இடம் வெட்டா இல்லை ஒரிஜினல் நாட்டாடா? ஒரிஜினல் நம்ம ஊர் கடாய் தான். என்ன ரேட்னா வரும் ஒன்று?
வரும் பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா வருங்க.
பன்னெண்டு பதிமூணு.
ஆமாங்க.
கறி எடையெல்லாம் ஆவரேஜாக ஒன்று என்ன எத்தனை வருங்க கறி எடை?
எப்படிங்க கறி அடிங்களா? வரும் பாஞ்சு பதினாறு
பதினேழு கிலோ ஆட்டம் வருங்க.
பதினேழு கிலோக்குள்ளே வரும்.
ஆமாங்க ஆமாங்க.
சரி சரி, அனுசரித்து வாங்கலாம்.
இந்த சந்தையில் வந்து அனுசரித்து வாங்கலாம்.
வேலி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையெல்லாம் எப்படிங்க?
ஆமாங்க. இந்த சந்தை வாங்கலாம், குன்னத்தூர் வாங்கலாம், அனுசரித்து வாங்கலாம், அந்தியூர் வாங்கலாம்.
குன்னத்தூர் அனுசரித்து வாங்கலாம். இல்லை இங்கே வந்து ரேட் எப்படி கம்மியாக இருக்குமா இல்லை எக்ஸ்ட்ரா இருக்குமா?
கம்மி கம்மியாக தான் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். எல்லாம் எல்லாம் பட்டி கடையில் பக்கத்தில் இருக்கிற எல்லாம் கம்மியாக இருக்குங்க.
கம்மியாக தான் இருக்கு. சரி ஓகே. அப்படியே இந்த மாதிரி ஆடுகள் கடாய்கள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
ஆமாங்க சார். நம்ம கான்டாக்ட் பண்ணலாம். ஆ கான்டாக்ட் பண்ணலாம் சார்.
நம்பர் நம்பர்
நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்பது எழுநூற்றி முப்பத்தெட்டு பத்தொம்பது தொண்ணூத்தொன்று எம்ஜிஆர் கேஆர்ஜி மூணாம்பள்ளி.
ம் மூணாம்பள்ளி.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே சார், நன்றி.
தேவைப்படுற நண்பர்கள் அண்ணனோட அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே.
ஆமாம், சும்மா கேட்க.
அப்படியே அந்தால போனோம்னா இதெல்லாமே கறிக்கான இடவெட்டு குட்டிகள் நிறைய இந்த மாதிரி நிறைய உருப்படி வந்திருந்தது. பனிமூட்டம் காரணமாக கிளியரன்ஸ் இல்லை, அதனால் நாம் அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிட்டோம், எடுக்கலை. சொலவை கீழே தரமாட்டேன்னு அண்ணன் பேசிகிட்டு இருக்கிறாரு. எல்லாமே வாங்கி கட்டிட்டாங்க செம்பரிகள் பூராமே. குட்டியோட கூட சேல்ஸு கொண்டு வந்திருப்பாங்களாட்டிருக்கு. ஆ வரணும். அப்படியே இதெல்லாமே பெரிய தரத்தில் இருக்கிற ஆடுகள் பூராமே. ஆ இதெல்லாம் என்ன ரேட்டு வருங்க? அவரை கேளுங்க. எவரை கேட்கறது? அட சொல்லுங்க, என்ன ரேட்டு வருங்க ஆவரேஜா? ஏழு ரூபா ரேஞ்சு வரும். எல்லாமே அறுப்புக்கான ஆடுகள். ஆ இது கெடாயா ஆடு? இது இது இங்க இருக்கிறது, அங்க இருக்கிறத கேட்கல, இங்க இருக்கு பாருங்க ஆடுதான். என்ன ரேட் வருது அது? இந்த ஆடு மட்டும் ஆறு ரூபா ஏழு ரூபா வரும். இந்த மாதிரி ஆடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா? ஆ அடா சொல்லுங்க, வெக்கப்படாதீங்க. இங்க பாருங்க, வாங்கலாம். எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? ஆ சத்தமா பேசுங்க ஜி. மூணாம்பள்ளி. உங்க பேரு? கார்த்திகேயன். அப்படியே உங்க நம்பர் இருந்தா கொடுக்க முடியுமா? தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க. செல்லே இல்லையா? என்னங்க சொல்றீங்க? அவங்க அப்பாட்ட கேட்டுக்கலாம். அவர்கிட்ட இருக்கு. சரி ஓகே. அப்ப இங்க சந்தைக்கு ரெகுலரா வந்துடுவீங்களா? இங்க வந்தாலும் ஆடு வாங்கிக்கலாம் அப்படிங்களா? அதெல்லாம் நான் பார்க்கவே இல்லையே நீங்க சொன்ன ஐட்டம் எல்லாம். ஐயோ ஐயோ, நம்மளை வச்சு காமெடி பண்றதுலயே குறிக்கோளா இருக்காங்க. அதே மாதிரி இங்க இருக்கிற ஆடுகள் போறாம எல்லாம் கொடியாடு ப்ளஸ் வெள்ளாட்டு கடாயி மும்முரமாக பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி குட்டி ஆடுகள் தர தரமான ஆடுகள் வேணாலும் இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து ஆடுகள் ஃபுல்லாக போயிருச்சு, ஓரளவுக்கு விற்பனை முடிஞ்சு. அதனால் நம்ம அப்படியே கிளம்பிடுவோம்.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கோம். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.